ஐயா குருவே சரணங்க ஐயா.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
ஐயா, ஒரு மனிதன் எப்படி முறையாக ஒரு உணவை உட்கொள்வது, அதனால் எந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க ஐயா? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க ஐயா.
அதாவது மனிதர்கள் வந்து எப்படி உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், அதை தவறுதலாக எடுத்துட்டா எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்றத நீங்கள் கேட்குறீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
ஆமாங்க.
நல்ல கேள்வி. நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலுக்கு வணக்கம். எல்லோரும் பின்தொடர்ந்து வாங்க. நிறைய வித்தியாசமான கேள்விகளாக நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. தம்பி கேட்ட கேள்வி மிக உன்னதமான கேள்வி.
ம்.
அதாவது உணவு முறையை பற்றி கேட்டிருக்காரு. நல்ல நூதனமான கேள்வி கூட. மனிதர்கள் முதல்ல சாப்பிட்றாங்க இல்லையா, சாப்பிடும்போது காத்தாடி போட்டுக்க கூடாது, ஃபேன் போட்டுக்க கூடாது. சாப்பிடும்போது ஒரு உணவை எடுத்துக்கொள்ளும் போது பழம் சாப்பிட்டாலும் சரி, இல்லை நம்ம அன்னம் சாப்பிட்டாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, இல்லை டீ குடித்தாலும் சரி, இல்லை ஜூஸ் ஐட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க ஃபேன் போடும்போது என்ன ஆகும்னா, இந்த சாப்பாடு உள்ளே போகும்போது கழிவுன்னு சொல்லக்கூடிய வேர்வை வந்து வெளியே வரும். நீங்கள் எல்லாருமே சாப்பிடும்போது பாருங்கள், எதை எடுத்துக்கும் போதும் ஒரு வேர்வை வெளியே வரும். இந்த ஃபேன் போடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த வேர்வை வெளியே வராமல் அப்படியே தங்க ஆரம்பிச்சிடும். அந்த நீர் பேர் வந்து கழிவு நீர்னு பேர். உள்ள உணவுகளை செலுத்துகின்ற போது கழிவு நீர்களை வெளியே வரணும், ஆட்டோமேட்டிக்காக வரும், தானாகவே வரும். அந்த தானாக வர்ற கழிவு வெளியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு முதல்ல நோய் வராது, நோய் வராது. அப்போ முதல்ல என்ன பண்ணணும், நம்ம ஸ்நாக்ஸ் எடுத்துக்கினாலும் சரி, இல்லை சாப்பாடு எடுத்துக்கினாலும் சரி, இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் எடுத்துக்கினாலும் சரி, இல்லை டீ ஐட்டம் எடுத்துக்கினாலும் சரி, எதை உள்ளுக்கு எடுத்துக்கும் போதும் ஃபேன் போட்டுக்க கூடாது. நம்ம கழிவு நீர் வெளியே போயிடணும். ஒன்று. ரெண்டாவது, சாப்பிடும்போது நிறைய பேர் பக்கத்தில் தண்ணி வச்சுக்குவாங்க. சாப்பாடு கொஞ்சம் சாப்பிடுவாங்க, உடனே தண்ணி எடுத்து குடிப்பாங்க. அந்த சாப்பாடும் தண்ணியும் கலந்து நேராக மலைப்பைக்கு போயிடும். அப்போ என்ன பண்ணுன்னா, சாப்பாடு சாப்பிடும்போது தண்ணியை பக்கம் வச்சுக்க கூடாது, வச்சுக்காமலே கற்றுக்கணும். இல்லை வச்சுட்டா சும்மா ஃபார்முலாவுக்கு வச்சுக்கணும். சாப்பாட்டை வந்து உமிழ் நீர் இருக்கு இல்லையா, எச்சில், அந்த எச்சில்ல கலந்து தான் சாப்பாடே எடுத்துக்கணும். இப்படி வாய் திறக்காம அன்னத்தை சாப்பிடணும். அப்போதான் நல்லா மெண்டு உள்ளுக்கு போகும். அப்போ பல்லு எதுக்கு கொடுத்துருக்காங்க? சிரிக்கிறதுக்கா? இல்லை எச்சில் எதுக்கு கொடுத்துருக்காங்க? அடுத்தவங்க மேலே துப்புறதுக்கா? இல்லை, உமிழ்நீர் வழியாக தன்னுடைய உணவை தானே மெண்டு கொண்டு பற்களின் வழியாக அந்த மெது மெதுவாக மெண்டு உள்ள அனுப்பும்போது ஜீரணம் நல்லா ஆயிரும். அதே மாதிரி கிட்னிக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா வெளியவே எல்லாம் செய்துட்டு போயிடும். சரியா? ஏன்னா பல்லு தேஞ்சா திரும்பவும் அதுக்கான ஏற்பாடு செய்துக்கலாம். இப்போ செயற்கையில் நிறைய வந்துச்சு, ஆனால் கிட்னிக்கு செயற்கையில் அதிகமாக இல்லை. அதனால் இந்த மாதிரி உணவுகளை நல்லா மெண்டு எடுத்துக்கணும். உமிழ்நீரில் தண்ணியை வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, அதாவது சாப்பிட்ட உடனே கொப்பளிச்சு வெளியே துப்பிட்டு நல்லா தண்ணியை குடிச்சு கொப்பளிச்சுட்டு வெளியே துப்பிடணும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தண்ணி தாகம் எடுக்கும். அப்போ தான் தண்ணி அருந்தணும். சரியா? அப்போ தான் அருந்தணும். அதுவும் வாய் வச்சு தான் அருந்தணும். அண்ணாந்து குடிக்கக்கூடாது, ஏர் உள்ளே போயிடும். அப்போ ஏர் உள்ளே போனால் என்ன ஆகும்? கேஸ் வந்துடும். உள்ள கேஸ் வந்துடும். கேஸ் வந்தால் அடுத்தது அல்சர் ஸ்டார்ட் ஆயிடும். அல்சர் ஸ்டார்ட் ஆனாலே அடுத்த நோய் அடுத்த நோய் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி உணவுகளை உண்ணும்போது காத்தாடின்னு சொல்லக்கூடிய ஃபேன் போடக்கூடாது, தண்ணி எடுத்துக்க கூடாது, நல்ல மெண்டு சாப்பிடணும், நல்ல வாய் மூடி சாப்பிடணும். இன்னொரு தப்பு நிறைய பண்றாங்க, நம்ம எல்லாருமே தப்பு பண்றாங்க. என்ன தப்புனா, சாப்பிடும் போது தான் செல்லில் வச்சு படம் பார்த்துட்டு சாப்பிடுவாங்க, சாப்பிடும் போது தான் டிவி போட்டு சாப்பிடுவாங்க. அதுல என்ன இருக்குன்னே தெரியாது, பூச்சி உழுவும் புழு உழுவும், எடுத்து மெண்டு சாப்பிட்டுருவாங்க. அதனாலேயும் நிறைய நோய் நொடி வரும். இன்னொரு கூட்டமாக சாப்பிடுவாங்க ஹோட்டல்ல, வீட்டிலே கூட கூட்டமாக சாப்பிடுவாங்க. அப்ப அவங்க அவங்க சாப்பாட்டை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். என்ன மாதிரி சாப்பாடு அழகா ருசிச்சு அதை ரசிச்சு எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா அது நேராக மூளைக்கு போகும். சரியா? இல்லைன்னா மலைப்பைக்கு போயிடும். அப்ப நிறைய பேர் ஊர் நாயம் பேசிட்டு சாப்பிடுவாங்க. இந்த ஊர் நாயம் பேசிட்டு அடுத்தவங்க நாயத்தை பேசிட்டு இல்லை உங்க நாயமே பேசிட்டு சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா சாப்பாட்டுடைய தன்மை கெட்டு போயிடும். அந்த ரசம் மூளைக்கு போகாமல் மலத்துக்கு போயிடும். அப்போ உங்க உடம்புக்கு என்ன கிடைக்கும்? எனர்ஜி கிடைக்காது. வாய் வழியா போற ஏரு உங்களுக்கு ஃபார்ம் ஆகி கேஸாகவும் அல்சராகவும் மாறிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடும் போது பேசக்கூடாது, சாப்பிடும் போது ஃபேன் போட்டுக்கூடாது, சாப்பிடும் போது டிவி அல்லது செல்லு பார்க்கக்கூடாது, பேப்பர் கூட படிக்கக்கூடாது. சாப்பிடும்போது சாப்பாட்டை மட்டும்தான் ரசித்து சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டை செஞ்சவங்களை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாராட்டிடணும். அது எப்படி இருந்தாலும் சரி, அதை ஒரு ரசித்து பாராட்டும் போது அடுத்த தடவை செய்கிற சாப்பாடு இன்னும் பக்குவமாக அழகாக நிறைய மனசார செய்வாங்க. இந்த மாதிரி உணவு முறைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் எப்பேற்பட்ட உணவாக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக ஜீரணம் ஆயிரும். ஹார்ட்டில் அடைப்பு வராது, கிட்னியில் ஃபெயிலர் வராது, நல்ல நிலைக்கு போகும். இன்னொரு ஒரு முக்கியமாக சொல்லிடுறேன், நிறைய பேர் சாப்பிடும்போது டேபிள் போட்டு டேபிள் மேலே உட்கார்ந்துக்குவாங்க. சாப்பாடு இவ்வளோ ஹைட்டில் இருக்கும், வாய் இவ்வளோ ஹைட்டில் இருக்கும், இவ்வளோதான், இப்படி தான் சாப்பிடுவாங்க. சாப்பாட்டை தரையில் உட்காந்துக்கணும், இந்த மாதிரி சப்பளங்கோல் போட்டுக்கணும், தரையில் உட்காந்து குனிஞ்சு சாப்பாட்டை எடுத்து சாப்பிடணும். அவங்களுக்கு அப்பவே ஜீரண சக்தி பெண்ட் ஆகும்போது ஜீரண சக்தி உடனே ஆகும். அவங்களுக்கு போதும்னா அந்த சாப்பாடு நல்லா ரிட்டர்ன் வர்றது தெரியும், போதும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்றது. சாப்பாட்டை அதிகமாக எடுத்துக்க கூடாது. மெண்டு சாப்பிடும்போது உங்களுக்கு இவ்வளோ சாப்பிட்டாலே போதும், புரியுதா? அப்போ எப்படி சாப்பிடணும்? தரையில் உட்காந்து தான் சாப்பிடணும். தரையில் உட்காந்து சாப்பிட்றதுனால பலன் என்னன்னா தொப்பை இடாது.
முட்டி வலி வராது, பைல்ஸ் நோய் வரவே வராது. சரியா? அப்ப ஜீரண சக்தி கோளாறு வரவே வராது. அழகா இருக்கும். தரையில தான் உட்காந்து சாப்பிடணும். சரியா? இப்படிதான் பண்ணணும். புரிஞ்சுதா?
ஐயா ரொம்ப அருமையான விளக்கங்க ஐயா. MD லெவலில் படிச்சிருக்க மருத்துவர்களாலே இந்த அளவுக்கு விளக்கம் கொடுக்க முடியாதுங்க ஐயா. என் ஆசீர்வாதம்.
தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
ஐயா, இந்த உணவு முறையை பற்றி ரொம்ப தெளிவான விளக்கத்தை சொல்கிறதுக்கு மிகப்பெரிய நன்றிங்க ஐயா. உங்கள் பாதம் பணிந்து நாங்கள் வந்து உங்களை சரணடைகிறோங்க.
ஆயுஷ்மான் பவ. ஆயுஷ்மான் பவ. குருவே சரணம்.
குருவே சரணம்.
குருவேஷ்.